Episode 17. தேவா யாருக்கும் தெரியாமல் கீழே இருக்கும் பேஸ்மெண்ட்டுக்கு சென்று பார்த்துவிட்டு அங்கிருந்து சென்றான். இதை பார்த்த விஸ்வாவுக்கு சந்தேகம் வந்தது. ஏனென்றால் தேவா பெரிதாக பேஸ்மெண்ட் பக்கமெல்லாம் போக மாட்டான். ஆனால் இப்பொழுது அடிக்கடி பேஸ்மெண்ட் போய் கொண்டு வருகிறானே என்று அவனுக்கு தோன்ற, இப்போது அங்கே என்ன இருக்கிறது என்று தெரிந்து கொள்ள ஆர்வம் விஸ்வாவிடம் வந்தது. அவன் அந்த பேஸ்மெண்ட்டுக்கு சென்றான். அந்த பேஸ்மெண்ட் கதவை திறக்க உள்ளே போனவன் உயிரே போய்விட்டது என்றுதான் சொல்லியாக வேண்டும். அங்கே இருந்த காட்சி அப்படி. அவன் மனது பதற ஆரம்பித்தது. மறுபுறம் சந்தோஷின் வீடு நிறைந்து இருந்தது. எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தார்கள். சத்யா தன் மகனுக்காக தோசையும் சட்னியும் செய்து அவனுக்கு ஊட்டி விட்டு கொண்டு இருந்தாள். சத்யாவின் முகத்தில் இருந்த சந்தோஷத்தை பார்த்து குடும்பத்தினர் எல்லோரும் ரொம்ப சந்தோஷம் அடைந்தார்கள். இதை பார்த்த அர்ஜுன் கிண்டலாக, பாத்தியா ஜனனி, சந்தோஷ் வந்த உடனே அம்மா நம்மளை மறந்துட்டாங்க, அவனுக்கு மட்டும் ஊட்டி விடுறாங்க, நமக்கும் ஒரு குட்டி வயிறு இருக்கு, அந்த குட்டி வயிறு பசிக்கும்னு கொஞ்சம் கூட அவங்க யோசிக்கல பாத்தியா என்று நக்கலாக கேட்டான் அர்ஜுன். இதை கேட்ட சந்தோஷ், எதுக்கு மச்சான் இவ்வளோ கவலைப்படுற, கிச்சனில் மாவு தயாராக இருக்குது, ஒரு பேன் எடுத்துக்கோ, ஸ்டவ்வில் வச்சு ஆன் பண்ணிடு, அதுக்கப்புறமா தோசை மாவு ஊற்று, அப்படியே கரண்டி வச்சு அப்படியே லைட்டாக பொசட்டி விட்டுட்டு கொஞ்சம் நெய்யை ஊற்றி எடுத்தேன்னு வை, தோசை ரெடி, அப்புறம் உன் தட்டில் போட்டு சாப்பிடு, உன்னை யார் தடுக்க போகிறா என்று சந்தோஷ் கேட்க, இதை கேட்டு எல்லோரும் பயங்கரமாக சிரித்தார்கள். இதை கேட்ட அர்ஜுன், ஏண்டா எனக்கு தோசை சுட தெரியாதுன்னு சொல்லி வேற தெரியா நீ? இங்கே பார், சொல்லலைனாலும் எனக்கு நல்லா தெரியும், வர வர உனக்கு வாய் அதிகண்டா என்று கூற எல்லோரும் சிரித்தார்கள். இங்கே இப்படி எல்லோரும் சந்தோஷமாக போய்கொண்டு இருக்க, இது ஒருவருக்கு மட்டும் சந்தோஷம் அளிக்கவில்லை. அது வேற யாருமில்லை, கங்கா தான். இங்கே நடக்கும் அனைத்தையும் ஒட்டு கேட்டுக்கொண்டு இருந்தாள். அவளுக்கு ஒரே குழப்பம். சந்தோஷ் உயிரோடு இருக்கிறான் என்றால் அங்கே இறந்தது யார் என்று சந்தேகம் வந்தது. என்னதான் தன் மகனை பார்த்த சந்தோஷத்தில் சத்யா இருந்தாலும் அவனை பற்றியான கவலைகள் அவளுக்கு அதிகரித்து கொண்டிருந்தது. டாக்டர் அவனுக்கு இருக்கும் காயங்கள் இன்ஃபெக்ஷன் ஆக ஃபீவர் வர வாய்ப்பிருக்கிறது என்று கூறியிருந்தார்கள். அதை நினைத்து அவள் ரொம்பவே வருத்தப்பட்டு கொண்டிருந்தாள். தன் மகனை இவ்வளோ மாதங்களுக்கு பிறகு பார்த்த சந்தோஷம் ஒரு பக்கம் என்றால் அவனுக்கு இருக்கும் வேதனை இன்னொரு பக்கம். மறுபுறம் ஜனனி பயங்கர சந்தோஷமாக பூஜை ரூமுக்கு சென்று அந்த கிருஷ்ணர் சிலையை கட்டி அணைத்து கிருஷ்ணாவுக்கு ரொம்ப நன்றி கூறினாள். எனக்கு இப்பதான் புரியுது கிருஷ்ணா, நீ ஏன் என் கழுத்துல மாலை போட்டு விளையாடுனேன்னு.
Really you are a great, thank you so much. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில தெரியுமா கிருஷ்ணா, அவன் வந்துட்டான் என்று கூறி அவளை கட்டி அணைத்து கொண்டாள். கூடவே, சரி சந்தோஷ் வந்துட்டான்னு உன்னை நான் டீலெல்லாம் விட்டுற மாட்டேன், கண்டிப்பாக உனக்கும் நான் நிறைய வெண்ணெய் தரேன் சரியா என்று கூறிவிட்டு அவள் ரொம்ப சந்தோஷமாக சந்தோஷை பார்க்க அவன் அறைக்கு சென்றாள். அங்கே ஒரு குழந்தை போல் அம்மாவின் மடியில் படுத்து உறங்கிக் கொண்டிருந்தான். அவன் முகத்தில் இருந்த அந்த அழகை அவள் ரசித்து கொண்டே நின்றாள். மறுபுறம் சக்கரவர்த்தி அடிக்கடி ஒரு ஃபோன் கால் வந்து கொண்டே இருந்தது. அந்த ஃபோன் காலில் ஸ்டார்ட் பண்ணது நீயா இருக்கலாம், ஆனால் உன்னை முடிக்க போகிறது வேற ஒருத்தன். உன் சாவை நீயே தேடிக்கிட்ட, ஓ யமனை நீயே உருவாக்கிக்கிட்ட என்று கூறி அந்த ஃபோன் தானாக கட்டாகும். இது அவருக்கு பயங்கர டார்ச்சராக இருந்தது. மறுபுறம் விஸ்வாவுக்கு அந்த ரூமுக்கு போன உடனேயே ஒரு மாதிரியாக குமட்ட ஆரம்பித்தது. அங்கே இருந்த ஒரு மாதிரியான ஸ்மெல் இதெல்லாம் பார்த்து அவனால் பார்க்கவே முடியவில்லை. அவன் ஏதோ தண்ணியில் நிற்பது போல் அவனுக்கு தோன்றியது. கையில் இருந்த டார்ச் லைட்டை கீழே அடிக்க கீழே கிடந்தது தண்ணி இல்லை, இரத்தம். இதை பார்த்து பதறி போனவன் அந்த டேபிளை திரும்பி பார்த்தான். அங்கே இன்னொரு ஃப்ளாஷ் இருந்தது. அவனுக்கு புரியவில்லை இது என்னவென்று. பதறி போய் வெளியே ஓட முயற்சி செய்து கொண்டிருந்தான். அந்த பதட்டத்தில் அவன் அவன் ஃபோனை அங்கே போட்டுவிட்டு பயங்கரமாக அலறிக்கொண்டே அங்கிருந்து ஓடி போனான். தேவகியின் மேல் இடித்து கொண்டான். அவன் பதட்டமாக இருப்பதை பார்த்த தேவகி மறுபடியும் அவனுக்கு உடம்பு சரியில்லாமல் போய்விடுமோ என்று பதறிப்போய், டேய் ஏண்டா இப்படி ஓடி வர, என்னாச்சு என்று கேட்டாள். அதற்கு அவன் பதட்டமாக, ஆமா பேஸ்மெண்ட்ல பேஸ்மெண்ட்ல அங்க அங்க என்று அவன் பயத்துடன் கூற அவள் புரிந்து கொண்டாள். உடனடியாக அவள் வில்லங்கமாக சிரித்து கொண்டே, உனக்கும் தெரிஞ்சு போச்சா என்று கேட்டாள். அன்று இரவு சரியாக 12 மணி இருக்கும். ஒரு சுடுகாட்டில் இருக்கும் 2 கல்லறையிலிருந்து ஆத்மாக்கள் வெளியில் வந்து நின்றது. நாங்கள் வந்துட்டோம், இனிமேல் எங்கள் ஆட்டோ ஸ்டார்ட் ஆக போகுது என்று கூறி சிரித்தது. அந்த ஆத்மா சிரிக்கும் சத்தம் அந்த மயானம் முழுக்க எதிர் ஒலித்து கொண்டிருந்தது. சந்தோஷ் மற்றும் அர்ஜுன் மத்தியானம் நன்றாக உறங்கியதால் இரவு அவர்களுக்கு உறக்கம் வரவில்லை. இரண்டு நண்பர்களும் வெகு நாள் கழித்து சந்தித்ததால் அவர்கள் நிறைய விஷயங்களை ஷேர் செய்ய ஆரம்பித்திருந்தார்கள். அப்போது சந்தோஷ் அவன் எங்கே இருந்தான், எப்படி இருந்தான் என்ற எல்லா விஷயங்களையும் அர்ஜுனிடம் கூறிக்கொண்டிருந்தான். சில விஷயங்கள் அவன் ரொம்ப சந்தோஷமாக கூறினான். ஆனால் சில விஷயங்கள் கோபமாக, சில விஷயங்கள் எமோஷ்னலாக என்று அவன் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு எமோஷன்ஸையும் அவன் கூறினான். மறுபுறம் விஸ்வாவுக்கு தேவகி சொன்னதை கேட்டு பயங்கரமான அதிர்ச்சி. அவனுக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. அவன் உடைந்து போனான். அப்போது தேவகி அவன் கழுத்தை பார்த்து கத்தியை வைத்தாள். அதன் பிறகு, இங்க பார், நீ பேஸ்மெண்ட்ல பார்த்த எல்லாத்தையும் மறந்துடு. இதை மட்டும் வெளியில யாருக்கிட்டையாவது சொன்னேன்னு வை, உன் அப்ப அப்புறம் அந்த சந்தோஷ், அவனுக்கு என்ன நிலைமையோ அதுதான் உனக்கு என்று மிரட்டினான். அதற்கு விஸ்வா எதுவும் பேசாமல் பயந்து அமைதியாக இருந்தான். அதன் பிறகு அவன் தன் அறைக்கு சென்று கட்டிலுக்கு கீழே அமர்ந்தவன் அழ ஆரம்பித்தான். அவன் மனதிற்குள், ஒருவேளை அந்த டேபிள் இருந்த பேடும், இல்லை இல்லை, அவன் ரொம்ப புத்திசாலி, எப்படியாவது இங்கிருந்து தப்பிச்சிருப்பான். எவங்க இருக்கா சந்தோஷ், என்னை விட்டு எங்கே போன, எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு என்று யோசித்தான். மறுபுறம் கங்காவுக்கு தூக்கமே வரவில்லை. அங்கும் இங்கும் நடந்து கொண்டே இருந்தாள். அவளுக்கு சந்தோஷ் உயிரோடு வந்தது சுத்தமாக பிடிக்கவில்லை. அவள் போட்டு வைத்திருந்த திட்டங்கள் எல்லாமே வேஸ்டாக போய்விட்டது என்று யோசித்து கவலைப்பட ஆரம்பித்தாள். அவள் எப்படி ஜனனியை தன் வீட்டு வேலைக்காரியாக மாற்றிவிட வேண்டும் என்று யோசிக்க ஆரம்பித்தாள். அருண் அவன் கையில் தாலியை வைத்து கொண்டு கனவு கண்டு கொண்டிருந்தான். ஒருவேளை ஜனனி கங்காவுக்கு மருமகள் ஆகிவிட்டால் அவள் வாழ்க்கை நரகமாகிவிடும். மீண்டும் சந்திப்போம்.